எடப்பாடியார் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் மக்களை இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற சுற்றுப்பயணத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புகள், இந்த மக்களோட ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
நல்லாவே சாதகமா இருக்கும், உறுதியா இருக்கும், உறுதியா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில நம்மள ஃபோக்கஸ் பண்ணி தான் இன்னைக்கு எல்லா நியூஸுமே இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடியாரை பத்தி ஏதாவது ஒண்ணு ஒரு ஒரு கெட்ட பேர் வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு நல்ல பேரோ கெட்ட பேரோ ஏதாவது ஒண்ணு வரணும்னா இன்னைக்கு ஃபுல்லா டிவியில ஃபுல்லா இன்னைக்கு இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா அது ஒரு பெரிய கட்சி, கடல் மாதிரி. அப்படி இருக்கும்போது அதுல வந்து ஆஹ் சலசலப்பு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு பொய் நியூஸ், ஃபேக் கார்ட்ஸ் அப்படி அடிச்சு விடுறாங்க. ஃபேக் கார்ட்ஸை அது எல்லாமே வந்து சன் நியூஸ் ஆரம்பிக்கும். அதை அதை பார்த்துட்டு அந்த போலி நியூஸை பார்த்துட்டு பல செய்தி சேனல்கள்ல வந்து அது வந்து பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத நியூஸே கிடையாது இன்னைக்கு.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில இவங்க வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது ஒரு பயம் இருக்கிறனால தான் இன்னைக்கு வந்து தப்பு தப்பான நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.